ஹலோ வீவர்ஸ், அனைத்து விதமான துன்பங்களையும் போக்கக்கூடிய விரதம் சங்கடகர சதுர்த்தி விரதம். 2024ஆம் ஆண்டிற்கான ஜூலை மாத சங்கடகர சதுர்த்தி ஜூலை 24ஆம் தேதியான இன்று அமைந்துள்ளது. முழுமுதற் கடவுளாகிய விநாயகருக்கும் ஜோதிட சாஸ்திரத்தில் ஞானகாரகன் என போற்றப்படும் புதன் பகவானுக்கும் உரிய நாளான புதன்கிழமையில் இந்த மாத சங்கடகர சதுர்த்தி அமைந்துள்ளது கூடுதல் சிறப்புடையதாகும். ஞானம் பெருக வேண்டும், மனதில் இருக்கும் தடுமாற்றங்கள் விலக வேண்டும் என்கிறவர்கள் இந்த நாளில் விரதமிருந்து வழிபடலாம். புதன்கிழமையில் வரும் சங்கடகர சதுர்த்தியில் விநாயகர் மந்திரங்களுடன் புதன் பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தையும் சொல்லி வழிபடுவது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். அதோடு புதன் பகவானுக்குரிய தானியமான பச்சை பயிரை ஊற வைத்து வேக வைத்து பசுமாட்டிற்கு கொடுப்பதால் கல்வி, கலைகள் ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமான புதனின் அருள் கிடைக்கும். திறமைகள் வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் அமையும். சொல்ல வேண்டிய மந்திரங்கள்: ஓம் கம் கணபதையே நமக, ஓம் ஸ்ரீ கணேசாய நமக, ஓம் வக்ரதுண்ட மகாகாயே. இந்த மந்திரங்களை சொல்லி நம்ம வழிபடலாம். வினைகளை தீர்க்கும் முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானுக்குரிய சதுர்த்தி திருநாள் மிக முக்கியமான விரத நாளாகும். அதிலும் தேய்பிறையில் வரும் சதுர்த்தி எப்படிப்பட்ட துன்பம் பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது. அதனால்தான் அதை சங்கடகர சதுர்த்தி என்கிறோம். இந்த நாளில் விநாயகரின் அருளை வேண்டி பலரும் விரதம் இருப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். ஒவ்வொரு மாதமும் வரும் 2 சதுர்த்திகளில் தேய்பிறையில் வரும் சங்கடகர சதுர்த்தி விரதத்தையே அதிகமானவர்கள் கடைபிடிக்கிறார்கள். இந்த ஆண்டு ஜூலை மாதத்திற்கான சங்கடகர சதுர்த்தி ஜூலை 24ஆம் தேதி புதன்கிழமை அமைந்துள்ளது. அம்மன் வழிபாட்டிற்குரிய ஆடி மாதத்தில் வரும் சங்கடகர சதுர்த்திக்கு கஜானன சங்கடகர சதுர்த்தி என்று பெயர். விநாயகர் வழிபாட்டிற்குரிய புதன்கிழமையில் சங்கடகர சதுர்த்தி இணைந்து வருவதால் இது மிக அற்புதமான சங்கடகர சதுர்த்தியாக கருதப்படுகிறது. அன்றைய தினம் காலை 11:02 மணிக்கு தான் சதுர்த்தி திதி துவங்குகிறது. ஜூலை 25ஆம் தேதி காலை 8:40 வரை சதுர்த்தி திதி உள்ளது. சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டினை மாலையிலேயே செய்ய வேண்டும் என்பதால் ஜூலை 24ஆம் தேதி காலையிலேயே விரதத்தை துவங்கிவிட வேண்டும். மாலையில் விநாயகருக்கு நடக்கும் சங்கடகர சதுர்த்தி பூஜையில் கலந்து கொண்டு அபிஷேகம் மற்றும் பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து அருகம்புல் மாலையை விநாயகருக்கு சாற்றி மனதார நம்முடைய கோரிக்கைகள், பிரச்சனைகளை சொல்லி வேண்டிக் கொள்ள வேண்டும். சங்கடகர சதுர்த்தி பூஜைகள் நிறைவடைந்த பிறகு சந்திர தரிசனம் செய்துவிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். உண்மையான பக்தியுடனும் தூய்மையான அன்புடனும் தன்னை வழிபடும் பக்தர்களின் வேண்டுதல்கள், விருப்பங்களை அனைத்தையும் விநாயக பெருமான் நிறைவேற்றி வைப்பார் என்பது நம்பிக்கை. விநாயகரை வணங்கிவிட்டு துவங்கும் எந்த ஒரு காரியமும் வெற்றியாகவும் தடை இல்லாமலும் நடைபெறும் என்பதால் என்ன குறை தீர வேண்டும் என்றாலும் விநாயகரை சங்கடகர சதுர்த்தியில் வழிபடுவது சிறப்பானதாகும். குழந்தை இல்லாத தம்பதிகள் இந்த நாளில் விநாயகரை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகள் சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை மேற்கொண்டால் அறிவும் நினைவாற்றலும் பெருகும் என்பது நம்பிக்கை. வீட்டிலேயே சங்கடகர சதுர்த்தி பூஜைகள் செய்ய நினைப்பவர்கள் ஒரு மனைப்பலகையில் அரிசி மாவு கோலமிட்டு அதன் மீது விநாயகர் சிலை அல்லது படம் வைத்து நெய் விளக்கு ஏற்ற வேண்டும். ஊதுபத்தி சாம்புராணி ஏற்றி வைத்து விநாயகரின் பாதத்திற்கு அருகே ஒரு சிறிய கிண்ணத்தில் உடையாத பச்சரிசி நிரப்பி வைக்க வேண்டும். விநாயகருக்கு இந்த நாளில் மஞ்சள் நிற மலர்கள் சூட்டி மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வழிபடுவது சிறப்பு. வாழைப்பழம் உள்ளிட்ட பழங்கள், மோதகம், கொழுக்கட்டை போன்ற விநாயகருக்கு விருப்பமான பொருட்களை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். முக்கியமான 2 அருகம்புல்லாவது விநாயகருக்கு சாற்ற வேண்டும். இதனால் விநாயகர் எளிதில் மனமகிழ்வார். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. பிறருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.